யூஸ்வலாக சீரியலே பார்க்காதவங்க கூட 1-2 சீரியல் மட்டும் பார்ப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாரதி கண்ணம்மாலாம் ஒரு திடீர்னு ஒரு மீம்ஸ்லாம் நிறைய வந்துச்சு, அவங்க பைய தூக்கி நடக்கிறத வச்சு, அதனால நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. பாக்யலட்சுமியில் அந்த கோபியுடைய இந்த 2 பெண்களை ஏமாத்துறாரு அப்படிங்கிற கதை வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி அதில் மீம்ஸ் எல்லாம் வந்தப்பறம் அதில் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் திடீர்னு வந்து வெளியேருந்து வந்து நான் சீரியலே பார்க்க மாட்டேன், இந்த ஒரு சீரியல் மட்டும் பார்க்குறேன்னு சொல்கிற சீரியல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா Siragadikka Aasaiயாக இருக்கும். அதனால தான் திடீர்னு டிஆர்பியில் டக்கு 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 டக்குன்னு வந்து ஒரு சின்ன ஷார்ட் டியூரேஷன்லேயே நம்பர் 1 பொசிஷனை பிடிச்சாங்க. ஆனால் அந்த சீரியலுக்கு இப்போ ப்ரோமோக்கு போடுறது கூட கண்டென்ட் இல்லைங்கிற நிலமையில தான் இருக்குது. கிறிஷை வச்சு கிறிஷுக்கு வந்து இப்போ இந்த வீட்டில் எப்படி சேர்ந்துக்க போகிறாரு அப்படிங்கிறத வச்சு மட்டும் கொண்டு போயிட்டு இருக்கிறது. மீனா மேலே, அதாவது இந்த கதையுடைய மெயினான ஹீரோயின் மேலே வெறுப்பு வர மாதிரி ஒரு விஷயங்களை பண்ண வைக்கிறது. அந்த கதாபாத்திரம் வந்து முன்னெல்லாம் வந்து தைரியமாக எல்லாத்தையும் பேசும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பெரிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உண்மையை மறைச்சிக்கிட்டு இன்னமும் வந்து அப்படியே எப்போ பார்த்தாலும் கண்ணீரும் கம்பளையுமா அதுக்கப்புறம் போய் வந்து ஏய் என்ன பண்ணலான் இருக்க என்ன பண்ணலான் இருக்கன்னு ரோகிணிகிட்ட கேட்டு இவங்களை அறியாமலே ரோகிணிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு கோயில் வாசலில் போய் உட்காந்துருக்கிறது. இதை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் நான், ஏன்னா நான் பெரிய தியாகி, நான் ரொம்ப நல்லவ, நான் இப்படி தான் நடந்துப்பேன் அப்படின்னு இருக்கிறது. தன்னுடைய கணவர்கிட்ட உண்மையை மறைக்காது. அவர் ஒரு விஷயத்தை இவங்கள்ட்ட மறைச்சா அவரை ஏற்றுப்பாங்களா இவங்க? ஆனால் இவங்க மறைக்கிறதுங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. இதனாலேயே எல்லா கமெண்ட்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியை திட்டுறவங்களோட மீனா திட்டுறவங்க அதிகமாயிட்டாங்க. இதை பற்றி நம்மளோட 2-3 தடவை சொல்லிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் இப்படியே போகிறது கதையை பார்க்குறவங்களுக்கு ஒரு ஃபெட்டப் ஆகிறதுன்னு வாங்கல, விட்டு போயிடும், அப்படி மனசே விட்டு போயிடும், என்னத்தை பார்த்தா போங்க அப்படின்ட்டு. நான் இப்போலாம் பார்க்கறது இல்லைங்க, ப்ரோமோ மட்டும் தான் பார்க்குறேன், அதுக்கே மீனாவை பார்த்தா எனக்கு கடுப்பாக இருக்குன்னா நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இதை மாற்றி அமைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்னா ரோகிணியை பற்றி விஷயம் வேற யாருக்கோ ஒரு ஆளுக்கு தெரிய வரணும். அது யாராக இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனா நடந்துக்கிறதுல மீனா வந்து ஒரு நியாயம் வச்சிருந்தாலும் மனசில் ரோகிணியோட வாழ்க்கை அழிச்சிடக்கூடாது, அவளே சொல்கிறேன்றக்காக கொஞ்சம் டைம் கொடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் கூட ரோகிணி மாதிரி ஒரு ஆள் விஷயத்தை உண்மையை சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க, அது ஒர்க் ஆகலைன்னா வந்து நம்ம ஏதாச்சும் இன்னொரு பொய்யை சொல்லி சமாளிக்கலாம்னு மட்டும் தான் பார்ப்பாங்க. உண்மையை அவங்களுடைய டிக்ஷனரியிலே கிடையாது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் மீனா நடந்துக்கிறது சரியா தப்பா? நீங்கள் அந்த கதையில் என்ன எதிர்பார்ப்பு வச்சிருக்கீங்க? ஒரு பக்கம் கோவாலே வந்து இன்னும் 2 நாள் இருக்கேன் 2 நாள் இருக்கேன்னு ரவி சொல்லும் பொழுது கோவாலே ரவிக்கு ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி வரப்போதாங்கிறதையும் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.